வணக்கம். P R D news twenty four செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கம் இனிப்பகம், தேநீரகம், பேக்கரி, மெஸ், குளிர்பானம் மற்றும் தங்கும் விடுதி இணைந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஹோட்டல்கள் சங்கம் நடத்திய வேலூர் மண்டல மாநாடு நடைபெற்றது. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் உணவு குடும்ப உறவுகள் சங்கமிக்கும் விழா இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணி அளவில் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து சிறிது தூரம் ஊர்வலமாக சென்று அன்பு மகாலில் விழா நடைபெற்றது. தலைமை மண்டல தலைவர் ஆர் வெங்கடகிருஷ்ணன் முன்னிலை, மண்டல செயலாளர் எஸ் பத்மநாபன், உரிமையாளர் ஹோட்டல் ஆர்யாஸ் வாலாஜாபேட்டை, சிறப்பு விருந்தினர்கள் A Ramadas Rao, T Srinivasan, M Ravi, K T Srinivasaraja, Tamil Nadu ஹோட்டல்கள் சங்கம் doctor M Venkatasubbu, darling residency Vellore செயலாளர் ஆர் சீனிவாசன், பொருளாளர் P G R Ganesan, L Sudhakar, T Srinivasan, சிறப்பு அழைப்பாளர்கள் ஜே எல் லட்சுமணன், பொன்கு சரவணன், எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன், நகரமன்ற தலைவர் எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன், ஆர் வெங்கடசுப்பு, எஸ் உதயசங்கர், எஸ் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு ஹோட்டல்கள் சங்க மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஹோட்டல்கள் உரிமையாளர்கள், அந்தந்த மாவட்ட தலைவர்கள், செயலாளர், பொறுப்பாளர்கள், பொருளாளர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கம் நடத்திய இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு வருகின்ற காலங்களில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அரசிடம் எடுத்துச் சொல்லி அதற்கான தீர்வை காண்போம் என்று வாழ்த்துரை வழங்கியவர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இந்த மாநாட்டில் பேசினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.